வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது, அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோயமுத்தூரில் இருந்து ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது பகத் கி கோட்டி வரைக்கும். அதாவது ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஜோத்பூர் நகரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கு வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது இந்த ஜூலை மாதம் முழுவதும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக இந்த ரயிலானது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கோயமுத்தூரில் இருந்து கிளம்பும். வியாழக்கிழமை காலையில் ரெண்டு முப்பது மணிக்கு கிளம்பும். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி ஆகிய தமிழக பகுதிகளை கவர் பண்ணி அப்படியே ரேணிகுண்டா வழியாக உள்ளே போயிடும். போயிட்டு கர்னூல் சிட்டியை தாண்டி காச்சிக்கூடாவும் போகுது. போயிட்டு இந்த ரயிலானது அப்படியே வழக்கம் போல புனே வழியாக வந்து அங்கே இருந்து சூரத், அகமதாபாத் வழியாக வியாழக்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி சனிக்கிழமை காலையில் பதினொன்று முப்பது மணிக்கு பகத்கி கோட்டி சென்று அடைகிறது. ஆக இந்த ரயிலானது நீட்டிக்கப்படும் ஒரு காரணத்திற்காக தமிழகத்தில் இருந்து ஹைதராபாத் போகிறவங்களும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி குஜராத், அகமதாபாத், சூரத் இந்த மாதிரி ஜவுளி துறையில் இருப்பவர்களும் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பகத்கி கோட்டையில் இருந்து கிளம்பும். நைட்டு ஏழு முப்பது மணிக்கு அங்கிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக டிராவல் பண்ணும். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு. ஞாயிற்றுக்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திங்கக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி செவ்வாய்க்கிழமை முழுவதும் ட்ராவல் பண்ணி புதன்கிழமை தமிழ்நாட்டின் எல்லைக்குள் நுழையும். தமிழ்நாட்டின் எல்லைக்குள் முன்னாடி சொன்ன அதே காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக கோயமுத்தூருக்கு காலை ஒன்பது முப்பது மணியை வந்தடையும். இந்த ரயில் நீட்டிக்கப்படும் காரணத்திற்காக நிறைய பயணிகள் பயனடைய முடியும். காரணம் என்ன அப்படின்னா, கோயமுத்தூரில் இருந்து இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ராஜஸ்தானை இணைக்கிறது, குஜராத்தை இணைக்கிறது, ஏன் ஹைதராபாத் நகரத்தை கூட இணைக்கிறது. ஸோ இந்த சிறப்பு ரயிலானது நான்கு வாரங்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக பயணிகள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு ரயில்வேவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் ரயிலை பயன்படுத்தக்கூடிய நம்முடைய நண்பர்கள் அனைவரையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் அனைவரும் இந்த ரயிலை பயன்படுத்த முடியும். வாரம் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்றைக்கு நிரந்தரமாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வழக்கம் போல எல்லா ரயிலுக்கும் இருக்கிற மாதிரி இந்த ரயிலுக்கும் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுக்கள், ரயில்வே தகவல்கள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அது வரைக்கும் காத்திருங்கள். நன்றி.